திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவார பத்திரகாளியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா கோட்டை குளத்தில் தெப்பத்தேரில் அம்மன் அருள்பாலித்தார். திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் திருக்கோவில். சித்திரை திருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் கரகம் ஜோடித்தல், பூக்குழி இறங்குதல், அம்மன் வீதி விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் திருவிழாவின் கடைசி நாள் விழாவாக கோட்டை குளத்தில் தெப்பத்தேரில் மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பத்திரகாளியம்மன் தெப்பத்தில் காளி கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மூலஸ்தானத்தில் உள்ள அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இந்த தெப்ப உற்சவ விழாவில் நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சாமி சாமி ஒரு நிமிஷம், சாமி மட்டும் ஒரு நிமிஷம்.
இது அப்படியே போக போக அப்படியே முழுசா தெரியும்.
ஆமா.
ஆ.